Dravidian stock பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணிக்கு சென்னை அன்பகத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் முன்னிலையில் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன், மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் ஆகியோர் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகின்றனர். ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி கருத்துரையாற்றுகிறார். மேலும் முதன்முறையாக உங்கள் டேக் லெஃப்ட் உரையாடலை நேரடியாக மேடையில் நடத்த உள்ளனர் மைனர் மில்டன் மற்றும் கரிகாலன். மார்ச் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் தவறாமல் வருக. அனுமதி இலவசம்.
இன்னைக்கு உலகமே உற்று நோக்கிட்டு இருந்த ஒரே விஷயம் Sunita Williams அவர்கள் பூமிக்கு திரும்புவாரா அப்படிங்கிறது தான். எல்லாரும் எதிர்பார்த்தபடியே சக்சஸ்ஃபுல்லா அவரும் பூமிக்கு திரும்பி இருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசு பொருளா இருக்குது. இந்த நிலையில தான் Sunita Williams அவர்கள் பூமிக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி Modi அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதம் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்குது. அந்த கடிதம் ஏன் பேசு பொருளா மாறுது அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸை பிரதமர் Modi அவர்கள் ஒரு முறை கூட மதிச்சது கிடையாது. அவரு Gujarat துக்கு வரும்போது அவருக்கு வரவேற்பும் கொடுத்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு கொலை தான் காரணமா இருக்குதுன்னு சொல்லி அடுக்கடுக்கான தகவல்கள் இன்னைக்கு வெளியே வந்த வண்ணம் இருக்குது. இதனுடைய பின்னணியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி Modi அவர்கள் அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நான் அமெரிக்கா போயிருந்த போது பிரபல விண்வெளி வீரரான மைக் மாசிமினோவை சந்திச்சேன். எனவே எங்களுடைய கான்வர்சேஷன்ல உங்களுடைய பேரும் வந்துச்சு. உங்களை பத்தியும் உங்களுடைய பணியை பத்தியும் நாங்க பெருமையா பேசிட்டு இருந்தோம். எனவே அந்த உரையாடலை தொடர்ந்து தான் உங்களுக்கு கடிதம் எழுதாம என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. நான் அண்மையில அமெரிக்காவுக்கு வந்திருந்த போது டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட உங்களை பத்தி நான் விசாரிச்சிருந்தேன். மேலும் முன்னாள் அதிபரான பைடன் கிட்டையும் உங்களை பத்தி விசாரிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. மேலும் நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் எப்பவுமே உங்களுடைய சாதனைகள்ல மிகுந்த பெருமையை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னும், நீங்க ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் நீங்க தொடர்ந்து எங்கள் இதயங்களுக்கு நெருக்கமா இருக்கிறீங்க. இந்திய மக்கள் உங்க நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் உங்க பணியில நீங்க வெற்றி பெறவும் பிரார்த்தனை பண்றாங்க. நீங்க பூமிக்கு திரும்பிய பின்னாடி இந்தியாவில் உங்களை பார்க்க நாங்க ஆவலோட காத்திருக்கிறோம் அப்படின்னும், இந்தியா தன்னுடைய மிகவும் புகழ்பெற்ற மகள்களில் ஒருவரை வரவேற்கிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி Modi குறிப்பிட்டிருந்தாரு. எனவே இந்த லெட்டரை குறிப்பிட்டு தான் உண்மையிலேயே Sunita Williams வருகையை Modi மனமாற எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு சொல்லி congress கட்சியிலிருந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதை பத்தி கேரளா congress ட்விட்டர் ஐடியில Modi Sunita Williamsக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆனா Modi யை எதிர்த்த சுனிதாவோட சகோதரரை கொலை செஞ்சதுக்காக இந்த லெட்டரை சுனிதா அவர்கள் குப்பையில தூக்கி போடுவாரு அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. எனவே இதை தொடர்ந்து பல்வேறு செய்தி சேனல்களும் இதுக்கு பின்னணியில் நடந்த பல சம்பவங்களை மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறாங்க. அதை படிக்கும் போது நமக்கு அதிர்ச்சிகரமா இருந்துச்சுங்க. முதல்ல சுனிதா வில்லியம்ஸோட பின்னணியை பத்தி பார்க்கும்போது Sunita Williams அவர்கள் Gujarat தை சேர்ந்தவர் தான். இவருடைய தந்தை பெயர் தீபக் பாண்டியா. எனவே இவருக்கு ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அந்த சகோதரிக்கு haren pandya அப்படிங்கிற ஒரு மகன் இருந்திருக்கிறாரு. எனவே சுனிதா வில்லியம்ஸும் haren பாண்டியன் அவர்களும் சகோதர சகோதரி முறையை சேர்ந்தவங்க. சரி, இதுல என்ன விஷயம்னு பார்க்கும்போது தான் இந்த haren pandya இருக்காரு இல்லையா, இவர் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல பணிபுரிஞ்சிருக்கிறாரு. மேலும் Modi எல்லாம் வரதுக்கு முன்னாடி gujarat மாநிலத்துல கேசுபாய் பட்டேல் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய அமைச்சரவையில இவர் உள்துறை அமைச்சராகவும் பணி செஞ்சிருக்கிறாரு. எனவே இதுக்கப்புறம் தான் நிலைமை மாறுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா gujarat முதலமைச்சராக இருந்த கேசுபாய் பட்டேலுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது. அப்போதான் அவரை மாத்திட்டு Modi யை முதலமைச்சராக நியமிக்கிறாங்க. அதை தொடர்ந்து இடைத்தேர்தலில் Modi அவர்கள் ஜெயிச்சிடுறாரு. எனவே அவர் முதலமைச்சராக தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. எனவே இந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டு gujarat கலவரம் ஏற்படுது. அந்த gujarat கலவரத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பா இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி கொன்னாங்க. எனவே இந்த கலவரமானது Modi க்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருந்துச்சு. இதை தொடர்ந்து தான் gujaratல சட்டமன்ற தேர்தல் வருதுங்க. எனவே இந்த தேர்தலில் தான் haren pandya இருக்கார் இல்லையா, அவரே கண்டினியூஸா போட்டி போட்டு ஜெயிச்ச தொகுதியான எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதியில நான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி haren pandya கிட்ட முறையிடுறாரு. ஏன்னா இந்த தொகுதியில நம்ம போட்டி போட்டா ஈஸியா நம்மளால ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி Modi நம்புறாரு. ஆனா haren pandya அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாரு. இங்கதான் சுனிதா வில்லியம்ஸோட சகோதரரான ஹெரன் பாண்டியாவுக்கும் Modi க்கும் ஒரு விரிசல் உண்டாகுது, ஒரு மோதல் உண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். எனவே இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி ரெண்டு gujarat கலவரத்தையும் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தையும் விசாரிக்கிறதுக்காக we are Krishna Iyer அப்படிங்கிற ஒரு தலைமையில விசாரணை குழு ஒன்று அமைக்கப்படுது. அந்த விசாரணை குழுல தான் haren pandya ஒரு முக்கியமான வாக்குமூலத்தை கொடுக்கிறாரு. அதாவது இந்த கலவரத்தின் போது போலீஸ்காரரை அமைதியா இருக்க சொன்னதே Modi தான், அதனாலதான் இந்த கலவரம் பெருசா வெடிச்சது அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இது என்னதான் ரகசியமா இருந்தாலும் இந்த செய்தி எப்படியோ கசிஞ்சு வெளியே வந்துருச்சுங்க. எனவே Modi க்கு இவருக்கும் உண்டான மோதல் அப்படிங்கிறது இன்னும் பெருசாடுச்சு. இதை தொடர்ந்து அந்த வருஷம் நடந்த தேர்தலில் haren pandya அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்படுது. எனவே இந்த மோதல்களை தொடர்ந்து தான் ரெண்டாயிரத்தி மூணு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி haren pandya அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாரு. இந்த இடத்துல தாங்க ஒரு முக்கியமான பிரச்சனை எழுது. அதாவது ஹெரன் பாண்டியாவை கொன்னது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. haren pandya அவர்கள் தீவிரவாத குழுக்களால் கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி பரப்பப்பட்டுச்சு. ஆனா உண்மை என்னன்னு தேடி பார்க்கும்போது சொராபுதீன் ஷேக் அப்படிங்கிறவரை அடியாளா வச்சுதான் modi ஹெரன் பாண்டியாவை கொலை பண்ணிட்டு தான் ஒரு செய்தி இருக்குது. ஆனா இதை மடைமாற்ற வகையில இந்த சொராபுதீன் ஷேக்கு குற்றம் சாட்டப்பட்ட தீவிரவாத குழுவை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி ஷேக்கை என்கவுண்டரும் பண்ணிடுறாங்க. எனவே ஹெரன் பாண்டியாவை Modi தான் கொன்னுட்டாரு. தன்னுடைய பர்சனல் காரணத்துக்காகவும் சீனியரா இருக்கக்கூடிய haren pandya தனக்கு போட்டியா வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் Modi தான் ஹெரன் பாண்டியாவை ஷேக்கை வச்சு கொன்னுட்டாரு அப்படிங்கிற செய்தி gujarat முழுக்கவே பரவுச்சு. மேலும் இந்த சந்தேகத்தை ஹெரன் பாண்டியாவுடைய அப்பாவும் மனைவியுமே வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஹெரன் பாண்டியாவுடைய மறைவுக்கு போன Modi யை பார்த்து அட கொலகார பாவிகளா, நீங்க இங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஹெரன் பாண்டியாவுடைய அப்பா கத்திருக்கிறாரு. எனவே இது சார்ந்த உண்மையெல்லாம் வெளியே வந்துடும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சொராபுதீன் ஷேக் அவர்கள் தீவிரவாத குழு அப்படிங்கிற காரணத்தை வச்சு கொல்லப்படுறாரு. மேலும் இந்த சொராபுதீன் ஷேக்கை கொன்ன வழக்குல தான் amit shah அவர்கள் சிபிஐ மூலமா கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போறாரு. சரி, இதுல அமித்ஷாவுக்கு என்ன தொடர்புன்னு பார்க்கும்போது amit shah அவர்கள் gujaratல அமைச்சராக இருந்த போது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு தொழிலதிபர்கள் கிட்ட இருந்து சுமார் நாற்பது முதல் ஐம்பது லட்சம் வரைக்குமே பணத்தை பறிச்சிருக்கிறாரு. அது யார் மூலமானா சொராபுதீன் ஷேக் மூலமா தான். சொராபுதீன் ஷேக்கை அடியாளா வச்சுதான் மிரட்டி இந்த மாதிரி பணத்தெல்லாம் பறிச்சிருக்கிறாரு.
எனவே இதையெல்லாம் மறைக்கிற வகையில தான் ஷேக்கை கொல்றதுக்காக amit shah அவர்கள் திட்டம் தீட்டி போலி என்கவுண்டர் மூலமா கொன்னு இருக்கிறாரு. மேலும் அவருடைய மனைவியும் சேர்த்து என்கவுண்டர் பண்றாரு. இந்த என்கவுண்டரை பண்ணது டிஐஜியா இருந்த வனசரா அப்படிங்கிற போலீஸ் அதிகாரி தான். இந்த போலீஸ் அதிகாரி பின்னாட்கள ஜெயிலுக்கும் போறாரு. அந்த ஜெயில இருந்துகிட்டு அவர் என்ன ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாருன்னா, நான் உங்களுக்காக உழைச்சேன், ஆனா அதுல எனக்கு எந்த பயனும் கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வெளியிடுறாரு. எனவே இதன் மூலமா ஷேக்குடைய என்கவுண்டர் போலி தான் அப்படின்னும் இதை செஞ்சது amit shah அப்படிங்கிற கருத்து இன்னும் ஸ்ட்ராங் ஆனிச்சு. இந்த கேஸை பத்தி தோண்டி பார்த்தோம்னா நீதிபதி லோயாவுடைய மரணம் வரைக்குமே நீண்டுட்டு போவோம். எனவே அதை பத்தி விட்டுட்டு இப்போ Sunita Williams விஷயத்துக்கு வருவோம். ஹெரன் பாண்டியாவை Modi தான் கொன்னாரு அப்படிங்கிற விஷயம் haren pandya மற்றும் Sunita Williams ஆகியோருடைய குடும்பத்தார் இன்னும் தீவிரமா நம்ப ஆரம்பிச்சாங்க. மேலும் இந்த குடும்பத்தாரை Modi அவர்களும் புறக்கணிச்சிருந்தாரு. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல Sunita Williams அவர்கள் Gujarat துக்கு வராரு. அந்த சமயத்துல பிரதமர் Modi தான் அங்க முதலமைச்சரா இருக்கிறாரு. Sunita Williams அவர்களுமே Modi யை சந்திக்கிறதையும் Modi கொடுக்கிற பாதுகாப்பையும் தவிர்த்துக்கிட்டே இருந்தாரு. Gujarat அரசால கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை Sunita Williams அவர்கள் நிராகரிச்சிருந்தாரு. எனவே இதெல்லாம் பெரிய பிரச்சனையா மாறும் தான் இந்த விஷயத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைச்ச Modi அவர்கள் சுனிதா வில்லியம்ஸை சந்திக்கிறதுக்காக பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா Sunita Williams அதை மறுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. எனவே சுனிதா வில்லியம்ஸுடைய சகோதரரான ஹெரன் பாண்டியாவுடைய கொலைக்கு காரணமா இருக்கிற Modi அவர்கள் இப்போ சுனிதா வில்லியம்ஸை வரவேற்று உருக்கமான கடிதம் எழுதுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நாடகத்தனமானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனவே இதை குறிப்பிட்டு தான் கேரளா congress இப்படிப்பட்ட பதிவை போட்டிருக்கிறாங்க. எனவே இங்க ரெண்டு விஷயம் புரிய வருதுங்க. ஒன்னு, சுனிதா வில்லியம்ஸ்க்கு Modi மேல கடுமையான கோபம் இருக்குது, அதை மறைக்கிற வகையில இப்போ Modi பில்டப் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். எனவே பண்றதையெல்லாம் பண்ணிட்டு நான் உங்களை பத்தி அதிபர் கிட்ட எல்லாம் விசாரிச்சேன் தெரியுமா, உங்க மேல அவ்வளவு அக்கறை இருக்குது எனக்கு, இந்திய மக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொல்லி முதல கண்ணீர் வெடிச்சு வச்சிருக்கிறாரு. எனவே ஹரன் பாண்டியாவோட கொலை தொடர்பான செய்தி தான் நேற்று சாயந்தரத்துல இருந்து மிகவும் வேகமா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களும் இந்த விஷயத்தை பத்தி எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே பொய்யான ஒரு பாசாங்க கடிதத்தை எழுதி Modi தப்பிச்சுக்கலாம்னு பார்க்கும்போது அதே கடிதத்தால அவர் சிக்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த கொலை சம்பவத்தை இப்போ மீண்டும் தூசி தட்டி அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தெல்லாம் இப்ப புரட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனவே Modi அவர்கள் தனக்குத்தானே வேட்டு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் சுனிதா வில்லியம்ஸை நாங்கள் இந்தியா முழுக்க வரவேற்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த சமயத்துல Sunita Williams அவர்கள் இப்போ என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க, இந்தியாவுக்கு வருவாங்களா, இல்ல Modi க்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அமெரிக்காவிலே இருக்க போறாங்களா, நான் வரமாட்டேன்னு சொல்ல போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் காலங்களில் தெரிய வரும். அப்படி ஒருவேளை நடந்துச்சுன்னா Modi யோட முகத்திரை கிழியும் அப்படிங்கிறதா நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டிராவிடியன் ஸ்டாக் பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணிக்கு சென்னை அன்பகத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் முன்னிலையில் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன், மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் ஆகியோர் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகின்றனர். ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி கருத்துரையாற்றுகிறார். மேலும் முதன்முறையாக உங்கள் டேக் லெஃப்ட் உரையாடலை நேரடியாக மேடையில் நடத்த உள்ளனர் மைனர் மில்டன் மற்றும் கரிகாலன். மார்ச் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் தவறாமல் வருக. அனுமதி இலவசம்.